AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, தனுசு ராசி பெண்கள் இவங்களோட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும். ஜென்ரலா வந்து பாருங்க, இவங்களை வந்து இந்த தீட்டா ஃபீமேல்ஸோட நம்ம கம்பேர் பண்ணிக்கலாங்க. இவங்களோட கேரக்டர்ஸும் அவங்களோட கேரக்டர்ஸும் நிறைய மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, தனுசு ராசி பெண்கள் நீங்க கால புருஷனுக்கு 9வது பாவம், 9வது ராசி, குருவனோட ராசி, உபய ராசி. நிறைய தனுசு வந்து பாருங்க, பிரின்சிபிள்ஸ், ஒழுக்கம், கட்டுப்பாடு, சிஸ்டமேட்டிக்கா. என் மூதாதையர் இதை தான் சொன்னாங்க, எங்க பெரியவங்க இதை தான் சொன்னாங்க, எங்க வீட்டுல இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரூல்ஸ், எங்க வீட்டுல இப்படிதான் நாங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், எங்களோட கலாச்சாரம் இது, நாங்க இப்படிதான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு மேன்மையான எண்ணங்கள், உயர்ந்த சிந்தனைகள், ஒழுக்கமான ஒரு விஷயங்கள். அதாவது பிஹேவியரே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒழுக்கமா இருக்கும், ரொம்ப டீசென்ட், ரொம்ப ஹம்பிள், பெருசா கச்ச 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 கச்சன்னு பேசுறது, சண்டை போடுறது, மத்தவங்களை அடக்கி ஆடுறது, இது எதுவுமே தனுசுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளை வந்து பாருங்க, ஒரு குதிரை ஒரு ஆண். அப்ப இவங்களுக்கு ரெண்டு பேரோட கேரக்டர்ஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மிருகங்களோட குணாதிசயங்களும் இருக்கும், அதே மாதிரி மனுஷங்களோட மனிதத்தன்மை ரொம்பவே மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். மிருகங்களோட குணாதிசயம் அப்படின் போது நம்ம தப்பா நினைக்கவே முடியாது. மனுஷங்களை விட எல்லா மிருகங்களும் உயர்ந்தவங்க அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அவங்களோட எண்ணங்கள்ல யாரும் யாரையும் அடிச்சு முன்னேறணும்னு நினைக்கிறதே இல்லை. அந்த மாதிரி தனுசு எப்பயுமே மத்தவங்களை அடிச்சு முன்னேறணும், மத்தவங்களை மிதிச்சு வாழ்க்கையில முன்னேறணும், மத்தவங்க காசுக்கு ஆசைப்படணும், மத்தவங்க சொத்தை அபகரிக்கணும் பெரும்பாலும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா குருனோட ராசி அப்படின்றதுனால. சரி, இப்ப ஒரு தனுசு ராசி குழந்தை ஒரு குடும்பத்துல பிறக்குது அப்படின்னா மத்த குழந்தை மாதிரி இந்த குழந்தைங்களை வந்து பாருங்க, செல்ல பிள்ளைங்களா சந்தோஷமா வளருவாங்க. ஒரு ஏஜ் வருது, ஸ்கூல் போறாங்க. இப்ப அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வச்சுப்பாங்க? ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்களா? வச்சுப்பாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க. ஹாய் பை, ஹாய் பை. யார் கூட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க? தனக்கு பெரும்பாலும் நல்ல செட் ஆகணும் அப்படிப்பட்ட பிள்ளைங்க கூட ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு சின்சியரா இருப்பாங்க. அப்படிப்பட்ட பிள்ளைங்க காலேஜ் போறாங்க அப்படின் போது லவ் பண்ணுவாங்களா அப்படின்னா தாராளமா லவ் பண்ணுவாங்க. ஆனா பெரும்பாலும் டியூவல் சிம்பிள் இருக்க ராசியில வந்து பாருங்க, லவ் பண்றாங்க அப்படின்னா ஃபெயிலியர்ஸை நோக்கி போகுது. அதுலயும் முக்கியமா தனுசு சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய தனுசுக்கு ஃபெயிலியர் நோக்கி போகும். ரிஷபம், மிதுனம் இவங்களை லவ் பண்றாங்க அப்படின்னு போது சாலிடா ஃபெயிலியர் நோக்கி போகும். பெருசா இவங்களோட எண்ண அலைகளும் அவங்களோட எண்ண அலைகளும் ஒத்து போறது இல்லை அப்படின்னா, அதையும் மீறி ரிஷபத்தையோ மிதுனத்தையும் கல்யாணம் பண்ணிட்டு வாழக்கூடிய தனுசு ராசி பெண்கள் எத்தனையோ இருக்கதான் செய்யறாங்க. பட் இருந்தாலும் சபிக்கப்பட்ட ராசி அப்படின்னால பெரும்பாலும் லவ் வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர்ஸ் நோக்கி போகுது. அதுக்கும் மேல மேரேஜ் போறாங்க அப்படின்னா மேரேஜ் லைஃப் வந்து பெருசா சூப்பர் டூப்பரா இருக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய தனுசு ராசி பெண்கள் வந்து பாருங்க, ஃபேமிலி லைஃப்ல ஒரு அவஸ்தை, ஒரு கஷ்டம் அப்படின்றத அனுபவிக்கிறாங்க. ஒரு ஐடியல் ஒய்ஃபா இருப்பாங்க. ஆண் ராசி, நெருப்பு ராசி, ஹஸ்பண்ட் கிட்ட வந்து பாருங்க நல்ல பொறுமையா, நல்ல வந்து பாருங்க ஒரு அனுசரணையா எல்லாமே ஹஸ்பண்ட்க்கு செய்வாங்க. ஆனா ஒரு லிமிட் வரைக்கும் தான். எப்ப ஹஸ்பண்டோட அட்டகாசம் ரொம்ப மேலோங்குது, நிறைய நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், 10 வருஷமா திருந்துவார் திருந்துவார் நினைச்சேன், திருந்தவே இல்லை. அப்ப நான் என்ன ஆவேன், அடங்கி போய் கீழே உட்கார்ந்து வாழ மாட்டேன். ஏன்னா நான் குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசி, ஒரு லெவலுக்கு மேல எனக்கு டாலரன்ஸ் கிடையாது, நான் பிரேக்கப் பண்ணிப்பேன் அப்படின்ற கதை தான். புரியுதுங்களா? நீ வந்து என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீ என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எப்பயுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க ஒரு அத்தாரிட்டேட்டிவான ஒரு பேச்சு பேசுறாங்க அப்படின்னா கூட ஒரு கோபம் அப்படிலாம் வராது. ஆனா பேசும்போது கரெக்டா தீர்க்கமா நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி ரொம்ப பர்ஃபெக்டா பேசுவாங்க, ப்ரெசைஸ் டு the point அப்படின்னு பேசக்கூடியவங்க யாரு அப்படின்னா தனுசு ராசி பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இவங்களோட ஒரு கேரியர்லாம் எப்படி இருக்குங்க, இவங்க என்னென்ன மாதிரி தொழில்கள்ல இருக்காங்க அப்படின்னா ஆசான், டீச்சர்ஸ், ப்ரொஃபசர்ஸ், லெக்சரர்ஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா auditors, doctors, banking, government officers, மத போதகர்கள், இப்படி எல்லார்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. அதாவது எல்லா தொழிலையும் இருக்காங்க, எல்லா ஃபீல்ட்லயும் இவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இவங்க பொதுவா வந்து பாருங்க இந்த தனுசு யார்கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா அடங்கி போறது, வணங்கி போறது, தலை தாழ்ந்து போறது அதெல்லாம் கிடையாது. ஒரு மிடுக்கான தன்மை அப்படின்றது தனுசுக்கு இருக்கதான் செய்யும். பொதுவா வந்து பாருங்க இவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். I know better than you அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். I am better than you அப்படின்ற மைண்ட் செட்டும் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு திமிரு பிடிச்ச கேரக்டரா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. உண்மையாவே அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், ஒரு ஆழ்ந்த அறிவு அப்படின்றது இருக்கும். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அந்த விஷயத்துல ஒரு டீப் நாலேஜ் அப்படின்றத அவங்க கேதர் பண்ணிப்பாங்க. இன்பில்டாவே அவங்களுக்கு ஏதாவது மேலோட்டமா பார்த்து காக்கா கொதற மாதிரி கொதறது, மேலோட்டமா போறது அந்த மாதிரிலாம் பிடிக்காது. எது ஒண்ணு செஞ்சாலும் டீப்பா பார்த்து அதை பத்தி முழுசும் விஷயத்த தெரிஞ்சிருந்தா அதை பத்தி பேசவே பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு லைட்டா வந்து சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டா லைட்டா இருக்கும், இதுல தப்பு கிடையாது. அதாவது எப்பயுமே ரொம்ப ஹானஸ்டா, ரொம்ப ஜென்யூனா, ரொம்ப டெடிகேட்டடா, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கா, ரொம்ப நாலேஜபிள் பர்சன்ஸ்க்கு ஒரு லைட் மிடுக்குத்தன்மை, ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது இருக்கதானே செய்யும். அது ஒன்றும் தப்பு இல்லையே. ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கும் நிறைய ஆழ்ந்த அறிவு இருக்கிறதுனால ஒரு லைட் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு இருக்கதான் செய்யும். இவங்களோட மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்கு. என்னன்னா நான் பெருசா வந்து பாத்தீங்கன்னா யார்கிட்டயும் ஈல்ட் ஆக மாட்டேன், காலில் விழ மாட்டேன். இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா அதை நம்ம மைனஸ்னும் சொல்லிக்கலாம். Not flexible with others in almost all circumstances அப்படின்னு சொல்லிக்கலாம். பெருசா கனிவு பணிவு அப்படின்றதுலாம் கிடையாது. என்னோட வேர்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா, ரொம்ப அத்தாரிட்டேட்டிவா, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னா இது குடும்பத்துல சில சமயம் என்னப்பா அவங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறாங்களேப்பா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வந்து கொண்டு போவோம். ஆனா இது எதுவுமே நெகட்டிவ் கிடையாது, இது எல்லாமே பாசிட்டிவ் என்னை பொறுத்த வரைக்கும். சரி, இவங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது லக்கி டைரக்ஷன் எது அப்படின்னா நார்த்து, நார்த் ஈஸ்ட், ஈஸ்ட் இதெல்லாம் ரொம்ப லக்கி டைரக்ஷனா இருக்கும். ஃபேவரபிளான கலர்ஸ், அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு என்ன வந்து காம்ப்ளிகேஷன்ஸ், உடல் உபாதைகள் என்ன ஏற்படும் அப்படின்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் டிஸ்டர்பன்சஸ் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒபிசிட்டி, ஒரு சிலருக்கு ஹார்ட் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. இவங்களுக்கு ஃபேவரபிளான கலர்ஸ் என்ன அப்படின்னா yellow, orange, light red, red in all forms, orange in all forms அப்படின்னு சொல்லலாம். எல்லோ இன் ஆல் ஃபார்ம்ஸ், அதாவது எல்லோனா light yellow, dark yellow, golden yellow இதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த சன்செட் எல்லோ இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த சன்ரைஸ் எல்லோ அப்படின்னு கூட ஒரு எல்லோ நான் பார்த்தேன் ஒரு முறை கடைக்கு போகும்போது அவங்க சொன்னாங்க, இது வந்து sunrise yellow saree colour madam அப்படின்னு. அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லோ கலர் எல்லாமே அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளான ஒரு கலரா, லக்கி கலரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக தனுசு ராசி ஃபீமேல்ஸை பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, very intelligent, genius, dedicated, hard working, நடிக்க தெரியாதவங்க, ரொம்ப ஜென்யூன் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள்.